தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஆ
இறங்கி வருது
சூப்பரா இருக்கு.
ஏய், பிரெக்னண்டா இருக்கா?
மாசமா இருக்கு.
மோசமா இருக்கு போட்டு.
குட்டியெல்லாம் இருக்கு.
எப்பா இந்த சிங்கத்தை பார்க்கறதுக்காக தான் வந்ததே.
இந்த வருது வருது, இந்த வந்து
இங்க
ஜூம் பண்ணி காட்டுங்க அத்தை.
இருடா.
ஜூம்பா திருப்பி இது பண்ணுறது கஷ்டமா இருக்கும்.
அது கிளம்புது அப்படியே.
கிளம்புதா?
ஐயோ போகாதீர்கள்.
மேல தூக்கி காட்டு.
என்னம்மா மறந்துச்சு.
அவ்வளோதான், உள்ள போயிடுச்சு, குட்டிக்கிட்ட போயிடுச்சு. வா, அப்படி மேல போய் பார்ப்போமா?
ஏய், இந்த அங்கேயும் போய் பார்க்குறாங்க. வாங்க இப்படி போய் பார்ப்போம். சிங்கம் பார்க்கறதுக்கு தான் எல்லாரும்
போவோம். கேட்டு வேற திறந்து கிடக்கு, வாங்க போவோம்.
திறந்து கிடக்கா? இறங்கி இப்படி கூடி வந்துருமோ?
அது வேற
குட்டி கிடக்கு உள்ளுக்க.
எங்க
இந்த இதுக்குள்ள கிடக்கு, இந்த வலைக்குள்ள அந்த கிடக்கு பாரு.
எங்க பிள்ள? இல்ல பிள்ள,
எங்க அம்மா?
இல்ல. என்ன வந்து போக முடியாதா?
எப்படிதான் போகணும்?
எப்படி
சுத்தி போகணுமா? பேக்க கூட நான் வச்சுக்கிறேன்.
வச்சிருக்கேன் வச்சிருக்கேன் வா.
சுத்தி போகணும் அப்பா. சிங்கத்தை நேரம் ஆட்டி போட்டோ.
இந்த சிங்கம் ஏன் இப்படி பண்ணுது? ரொம்ப பகமானா.
அது தெரிஞ்சாலுமே காம்பவுண்ட் சோறுக்கு தெரியாது பாத்தியா?
ம்
அது ஃபுல்லாமே காம்பவுண்ட் சோறு தான்.
சரி வாங்க. நம்மளுக்கு வயிற்று சிங்கம் அவ்வளோதான் போல இருக்கு. சரி என்னது?
எப்படி வச்சிருக்கேன்?
பலாப்பழம்.
நம்ம வீட்டுல வர மாட்டேன்ருச்சே.
எவ்வளவு இருக்குன்னு போறது.
மாட்டேன் இந்த மாட்டேன் ஒரு பலா மரத்தை வச்சிருவோம்.
ஏய், இதை விட அதிகமா இருக்கும்.
மரம்லாம் வேணாம், கொத்தி
அதுல உள்ள கொத்துல எடுத்து ஒட்டி போடணும். அப்பதான் சீக்கிரம் வந்து காய் வரும்.
ஜோசப் ஜோஸ்வா
நீ காணோம்.
இது வளர்ந்து வயசானது.
ஏ சோ அந்த நிக்கிறேன். இதுல சிங்கம் வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்ண்ணே.
நல்லா பக்கத்துல இருக்கு.
அந்த இருக்கேன், இங்க வா.
வா, அங்க இருக்காங்க.
இப்போ கொஞ்சம் உட்காந்து உட்காந்து போகலையே, எங்கனாலும் போகலையே. அப்படியே உடனே கொண்டே போகணும்.
இது என்ன?
ஆ சூப்பர். எங்க இருக்கு? எங்க இருக்கு? எங்க இருக்கு? எங்க இருக்கு? ஏ ஆமா, வா வா வா. நீர் யானை, நீர் யானை பார்க்க போறோம். சிங்கம் நம்ம கூட கோச்சிக்கிச்சு போல, காமிக்கவே மாட்டேங்குது. ம் சூப்பர்.
அப்பா, இது 2 மாசம்
நீர் யானை.
எல்லாம் வெளியே இருக்கு பாரு. அந்த உள்ள இருக்கு.
ம் இந்த சைடு போய் பார்த்தா நல்லா இருக்கும்.
அங்கிட்டு போவோம், அங்கிட்ட முகத்தை வீடியோ எடுக்க முடியும்.
இப்ப போட்டாங்க. இங்கிட்டு வாங்க, இங்கதான் பேச தெரியும்.
ஆ நீர் யானை
ஏய், அங்க குளிச்சுருவாங்க. அது இதான் அது பக்கத்துல இருக்கிறது பெருசு.
அது குளிச்சுக்கிட்டு இருக்கு.
போது
ஒன்று முறைச்சிக்கிட்டே நிக்குது.
உள்ள குடிக்குது பாரு, தண்ணிக்குள்ள கிடக்கு.
ஆ ரெண்டு குளிக்குது. ஐயோ ஐயோ கோவம் வந்துருச்சு.
சரியான
அதான்
வண்டி ஸ்டார்ட் பண்ற சவுண்ட்லாம் கேக்கு.
அதான் சாப்பிட்டு இருக்கல. இப்ப காக்கா குளிக்குதுடா.
ரொம்ப கோவக்காரங்களா அப்பாங்களோ.
இப்படி சிங்கம் இருந்தா மேல தாவி வந்துருமா?
சிங்கத்தை இதை அடிச்சிடும்.
இல்ல, என்ன டிஸ்டர்ப் பண்ணா சாப்பிட சொல்லு.
சிங்கத்தை இதை அடிச்சு தள்ளிடும். அது ஒரு கடிக்கு, அது பயப்படும். அது பாவம் வயசான சிங்கம் முறை வருது.
அங்க பாத்தியா காக்கா குளியல் போடு.
எங்க இருந்தா தப்பிச்சு நம்மள மாதிரி பயப்படும்.
பேபி
உட்காந்துட்டோமா?
நம்மளால சிங்கம் தான் நல்லா பார்க்க முடியல. என்ன எங்க உட்கார போறீங்க?
நாங்கிட்ட ஏதாவது இருக்கு, அதை பார்த்துட்டு வந்து உட்காருவோம்.
ஆ இங்கிட்டு ஏதோ இருக்கு. இந்த மரத்தோட வியூ மட்டும் பாருங்க. எங்க
காண்டாமிருகம் காண்டாமிருகம் அங்கிட்டு தாண்டி போயிட்டு.
எங்கிட்டு இருக்கு?
சரி.
வாங்கடா போவோம். ஏய் சத்தம் கொடுக்குறா, வாங்கடா போவோம்.
ஏய், அந்த பக்கம் போய் பார்க்கலாம்.
காண்டாம இருக்குமா? எங்கடா இருக்கு? சத்தம் மட்டும் கேட்டுச்சுடா, காணும். ஏ அதுதான் பைக் சவுண்ட்ரா. சோதனைடா நம்மளுக்கு வந்துட்டு செருப்பு சோதனை.
நல்லா பாருங்க, இருக்கும் இங்கதே.
எங்கடா போட்டிருக்கு மொதல் காண்டாமிருகம்?
ம் ஆமாம், போட்டிருக்காங்க.
அந்த ஓடிருக்காங்க.
அந்த போட்டிருக்கதை மட்டும் நம்ம ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிடலாமோ?
திருவனந்தபுரம்
ஏண்டா ஏ உன் கண்ணுக்கு தெரியுதாடா என்கிட்ட வச்சு காண்டாம இருக்கும்?
தெருல காணும். இந்த போஸ்ட் ஓட்டிருக்காங்க.
என்னடா நம்மளுக்கு வந்த சோதனை.
அங்க பாருங்க,
வாடா, இதையாவது நல்லா காமிப்போம். வாங்கடா, வியூ பாயிண்ட்ல இருந்து பார்ப்போம்டா. நல்லா இருக்கு. தண்ணியில போகிறது பாரு.
உள்ள இறங்கி போலாமா பாருமா?
நம்ம போனோம்னா தின்னு இருக்கு. நீ வேணா ஒரு டைம் போய் ட்ரையல் பாரு. வா, நம்மளுக்கு காண்டாமிருகம் தான் கொடுத்து வைக்கல, சிங்கமும் கொடுத்து வைக்கல. ஆ உட்காந்துருக்காங்க அங்கே.
நம்ம கூடதே காணோந்தே. ஏ ஒடியாங்க, இங்கிட்டு வாங்க.
ஓகே,
உட்காருவோம் ஜோசாலே ஆட உட்காருவோம்.
இரு அம்மா மக்கள் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு.
இது வந்து நம்ம கிட்ட
நல்லா இருக்கு. ஓகே. ம். ம்.